இன்றைக்கான ப்ரிடிக்ஷன் வீடியோவில் என்ன நடக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் அந்த லைக் பட்டனே தட்டி விட்டுருங்க. அதுக்கு முன்னாடி உங்களோட ஃபேவரட் ஹீரோ கார்த்திக் ராஜ் இருக்கார்ல, அவருக்கு வந்துட்டு இன்றைக்கி பர்த்டே. ஸோ நம்மளோட வந்துட்டு சேனல் சார்பாக விஷஸை தெரிவிச்சுக்கொள்கிறோம். நீங்களும் வந்துட்டு கார்த்திக் வந்துட்டு விஷ் பண்ணனா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணிவிடுங்க. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு பொங்கல் ஏற்பாடு நடந்துட்டுருக்குல, அதான் காமிச்சிட்ருக்காங்க. தீபா மேலே ஆல்ரெடி அபிராமிக்கு சந்தேகம் வந்த மாதிரியே தீபாவை முறைச்சி பார்த்துக்கிட்டு இருக்க. அதெல்லாம் வந்துட்டு தீபா கண்டுக்காமல் கார்த்திகை பார்க்குறாங்க. கார்த்திக் வந்துட்டு ஒன்றும் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி கண் செய்ய காமிக்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு தீபாவும் அவங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ வந்துட்டு நம்ம பிளான் சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், கண்டிப்பாக அத்தை தோக்கணும், அந்த பழியை தூக்கி தீபா மேலே போடணும், அதுக்கு தானே இவ்வளோ ஏற்பாடையும் பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி ஐஸ்வர்யா நினச்சிக்கிட்டு இருக்கேன். அந்த உப்பு கலந்த வெள்ளத்தை வச்சு அபிராமி பொங்கல்லாம் வந்துட்டு செய்ய ஆரம்பிச்சிடுறாங்க. அப்பாடா இப்போ தான் நிம்மதியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி முற்றி யாராவது பார்க்குறாங்களா அப்படின்ட்டு வேற ஐஸ்வர்யா செக் பண்ணி பார்த்துக்கிறாங்க. அடுத்து வந்துட்டு பொங்கல்லாம் ரெடி பண்ணிடுறாங்க. சரி வாங்க போய் சாமிக்கெல்லாம் படைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சாமிக்கெல்லாம் படைச்சி வச்சுட்டு பூஜையெல்லாம் பண்ணுறாங்க. கடவுளே, இந்த பொங்கலையாவது அத்தை என்னை பற்றி புரிஞ்சுக்கணும், என் மேலே இருக்கிற அந்த ஒரு கெட்ட எண்ணத்தை அத்தை மாற்றிக்கணும் அப்படின்ற மாதிரி தீபா வந்துட்டு வேண்டிக்கிறாங்க. எல்லாருமே வந்துட்டு வேண்டுற மாதிரி காமிச்சிட்ருக்காங்க. அடுத்து வந்துட்டு வீட்டுக்குள்ளே தான் காமிக்கிறாங்க. தீபா வச்சு ரெடி பண்ண பொங்கல் வந்துட்டு ஒரு சைடு இருக்குது. அந்த சைடு அபிராமி ரெடி பண்ணி வச்சுருக்காங்கல்ல, அந்த பொங்கல் ஒரு சைடு இருக்குது. அப்போ வந்துட்டு கார்த்தியோட அப்பா சொல்கிறாரு, கார்த்திக் வாப்பா, நீ தானே வந்துட்டு நடுநிலைமையாக நின்று எந்த பக்கமுமே சாயாமல் தீர்ப்பு சொல்கிறேன்னு சொல்லியிருக்க, இங்கே வந்து சாப்பிட்டு பாருப்பா, எந்த பொங்கல் பெஸ்ட்டு வந்துட்டு உனக்கு தெரியுதோ அதை நீ சொல்லு, அந்த டீமுக்கு என்னோட பாயிண்டை வந்துட்டு நான் கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்ல கார்த்தி வந்துட்டு நிற்கிறாங்க. ஒரு சைடு வந்துட்டு அபிராமி கார்த்தி வந்துட்டு சிரிச்சுட்டே பார்த்துட்டு இருக்காங்க. எப்படி நம்ம பையன் நம்மளை தான் சொல்ல போகிறான், இந்த அம்மாவோட கைப்பக்குவத்தை பற்றி நம்ம மகனுக்கு தெரியாதா அப்படின்ற மாதிரி சிரிச்சுக்கிட்டு இருக்கா. அந்த சைடு தீபா எந்த ரியாக்ஷனுமே காட்டலை, சாதாரணமாக தான் வந்துட்டு கார்த்தியை பார்த்துட்டே இருக்காங்க. தீபா தான் நல்லபடியாக பண்ணியிருக்கா, எனக்கு தெரிஞ்சு தீபா தான் வின் பண்ண போகிறா, இந்த போட்டியிலையாவது தீபா வின் பண்ணி அத்தைக்கிட்ட நல்ல பேர் வாங்கணும் அப்படின்ற மாதிரி அபிராமி ஆனதெல்லாம் ரொம்ப வந்துட்டு ஆவலாக பார்த்துட்டு இருக்காங்க. அங்கே தான் ஐஸ்வர்யாவுக்கு தெரியுமே உப்பு கலந்த பொங்கலெல்லாம் அதில் போட்டு வச்சுருக்காங்க அந்த வெள்ளத்தை. ஐஸ்வர்யா வந்துட்டு கண்டிப்பாக அத்தை தோக்கத்தான் போகிறாங்க, அந்த வெள்ளத்தை அதனால தான் நான் அந்த பக்கம் வச்சேன், இப்போ பாரு நம்ம பாயிண்ட் எப்படி எடுத்து விடணும்னு சொல்லு கார்த்தி சொல்லு, உங்கள் அம்மா தோத்துட்டாங்கன்னு ஓ வாயால் சொல்லு, இதை வச்சே நான் வந்துட்டு சாவி கொடுத்து ஆட வைக்கிறேன்னு எப்படின்னு எனக்கு தெரியும், உன் பொண்டாட்டிக்கு ஃபேவராக பேசுகிற வெள்ளத்தை மாற்றிட்டீங்கன்னு எனக்கு வந்துட்டு கதை கேட்ட தெரியும் சொல்லு அப்படின்ற மாதிரி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கார்த்தி வந்துட்டு டக்குன்னு இந்த பொங்கலில் வந்துட்டு அம்மா தான் நல்லா சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிடுறாங்க. சூப்பர் அப்படின்ற மாதிரி எல்லாரும் கைதட்ட தீபாவும் சிரிச்சுட்டு அமைதியாக கைதட்டுறாங்க. அபிராமிக்கு என்னமோ உண்மையிலே வந்துட்டு அவங்க பண்ணாதான் நல்லா இருக்குன்ற மாதிரி தீபா வந்துட்டு நக்கலாக பார்த்து சிரிக்கிறாங்க. தீபா அதெல்லாம் கண்டுக்கல, மெதுவாகவே சிரிச்சுட்டு அமைதியாக இருந்துக்கிறாங்க. இது எப்படி நடந்திருக்கும், நான் தான் வந்துட்டு மாற்றி வச்சேன்ல, ஒருவேளை இந்த கார்த்தி பொய் சொல்கிறானா இல்லை பொங்கல் மாறிடுச்சா, ஒன்றுமே புரியவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா புலம்பிட்டு இருக்காங்க. நம்ம பிளான் எதுவுமே நடக்கவே மாட்டேங்குது சி அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கேன். அடுத்து கார்த்தி தீபாவும் பேசும்போது தான் தெரியுது தீபா தான் இந்த மாதிரி அத்தையை வின் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க போல். அதைத்தான் வந்துட்டு கார்த்தி சொல்லியிருக்காரு. அதை ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிறத பார்த்தாலே தெரியுது. அடுத்துக்கடுத்து வந்துட்டு இந்த பொங்கல் செலிப்ரேஷன்லாம் ஓஞ்சிட்டு கம்பேக் கொடுத்துருக்காங்க. எது பல்லவி சீனுக்கு. கார்த்தி ரூமில் உட்காந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. தீபா என்ன சார் யோசிக்கிறீங்க அப்படின்னு சொல்ல, அந்த சிதம்பர விட்டால் சவாலை பற்றி தான் யோசிச்சுட்டு இருக்கேன், நான் கூடிய சீக்கிரம் அந்த பல்லவி யாருன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்ல தீபாவுக்கு வந்துட்டு ஒரு மாதிரி பதட்டமாயிடுது. சரி என்ன முடிவெடுத்தாலும் பரவாயில்ல, நம்ம கண்டுபிடிக்க வந்துட்டு ஓகேன்னு தானே இருக்கோம், நம்ம தான் பல்லவின்னு தெரிஞ்சாலும் அதை வந்துட்டு பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு தீபா வந்துட்டாங்க. அந்த சைடு சிதம்பரத்தை காமிச்சிட்டு இருக்காங்க. என் ஆஃபீஸில் என் கூட வேலை பார்த்துட்டு எனக்கே நீ ஆப்பு வச்சுட்டேல அப்படின்னு சொல்லிட்டு அந்த சவுண்ட் இன்ஜினியர் இருக்காங்கல்ல அவங்கள வந்துட்டு கூப்பிட்றாங்க. கூப்பிட்டதும் என்னப்பா உனக்கு கார்த்திக் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க அமைதியாகவே இருக்காரு. அது இப்படி உனக்கு தெரியாமல் இருக்கும், நான் வந்துட்டு சவால் விட்டேனே அதனால தெரியுமா அப்படின்னு கேட்க அவருக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல, அமைதியாகவே நின்றுக்கிட்டு இருக்காரு. எவ்வளோ தைரியம் இருந்தால் நீ எனக்கு எதிராகவே ஒரு வேலையை பார்த்துருப்ப, என்னோட எதிரின்னு தெரிஞ்சு அவனுக்கு என் கம்பெனியில் இருந்த பாட்டையே நீ கொண்டு போய் கொடுத்துருக்க, உன்னெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் விட்டுறவே கூடாது, என் மேலே உள்ள பயம் போயிடுச்சுல, நீ எனக்கு எதிராகவே நீ வேலை பார்த்துருக்க, எனக்கு எதிராக போட்டி போட்டு வர்ற அவனையே உண்டு இல்லைன்னு பண்ண நினைக்கிற ஆள் நான், நீ என் கூடயே இருந்துட்டு எனக்கே குழி பறிக்க நினைக்கிறியா, உன்னை அவ்வளோ அசால்ட்டாக விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சைடு சவுண்ட் இன்ஜினியரை மிரட்டிட்டு இருக்காங்க. அடுத்து வந்துட்டு கார்த்திகை காமிச்சிட்டு இருக்காங்க. முழு மூச்சா பல்லவியை தேடுற ஒரு இதில் வந்துட்டு இறங்கிட்டாங்க. இப்போ வந்துட்டு ஒரு ப்ரோமோ ரிலீஸ் ஆகிருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா கார்த்திக்கு வந்துட்டு உண்மையாகவே பல்லவி யார் அப்படின்னு சொல்லிட்டு தெரிய போகுது. சப்போஸ் வந்துட்டு தீபா தான் பல்லவி அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சிச்சுன்னா நெக்ஸ்ட்டு வந்துட்டு கார்த்தியோட ரியாக்ஷன் எப்படி இருக்கும், அக்செப்ட் பண்ணிப்பாங்களா இல்லையா, இல்லைனா வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிச்சுவாரா, அந்த மாதிரி சீன்ஸ் தான் இனிமேல் போகும். ஏன்னா ப்ரோமோலே கண்டிப்பாக சொல்லிட்டாங்க கார்த்திக்கு வந்துட்டு உண்மையே தெரிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால இனி வந்துட்டு அந்த ஐஸ்வர்யா அபிராமி இவங்க ஆட்டம் தான் ஓவராக இருக்குன்ற மாதிரி இருக்கும். ஏன்னா வீட்டில் தெரிஞ்சதுக்கப்புறம் இப்படி ஏமாற்றி நடிச்சிருக்கா, நீ வீட்டில் இருந்துக்கிட்டே நம்மக்கிட்ட சொல்லாமல் இருந்திருக்கா, இதையே மறைக்கிறான்னா இன்னும் எவ்வளோ மறைப்பா அப்படின்ற மாதிரியெல்லாம் இனிமேல் வந்துட்டு தேவையில்லாத சீன்ஸ்லாம் ரொம்ப கொண்டு வருவாங்க. ஆனால் பரவாயில்ல, சீன்ஸ் வந்துட்டு இப்போ டக்குன்னு வந்துட்டு முடிகிற மாதிரி இருக்குது. பல்லவி மட்டும் தெரிஞ்சிருச்சுன்னா அடுத்து வேறு சீனுக்கு எடுத்துகிட்டு போவாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்.